ஹலோ அண்ணா.
சொல்லுமா.
செம் ஃபீஸுக்கு ஒரு 5000 வேணும்.
5000 வேணுமா? சரி, கடையில் வா, வந்து வாங்கிக்கோ.
ம், சரிண்ணா. அண்ணா, செம் ஃபீஸ்.
ஐயோ, அம்மாவை தர சொன்னேன், அதை உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேமா. அம்மா கிட்ட போய் வாங்கிக்கிறியா?
அம்மா கிட்டயா? சரி.
பார்த்து போனா.
அம்மா, அண்ணா கிட்ட செம் ஃபீஸ் கேட்டிருந்தேன், உன்ட்ட வாங்கிக்க சொன்னார்.
எவ்வளோ ஐஷு?
5000மா.
என்கிட்ட 3000 ரூபாய் தானேம்மா சொன்னேன்.
செம் ஃபீஸ் 3000 தான். ஃப்ரெண்ட்ஸில் அப்படியே வெளியே ஷாப்பிங் போகலான்னு இருக்கேன். 2000 சேர்த்து 5000 தான் சொல்லிட்டேன்.
ஏன் ஐஷு இந்த மாதிரிலாம் பண்ணுற?
நான் என்ன பண்ணேன்?
என் கூட ஒரு நிமிஷம் வா.
சரி வா.
அங்கே பாரு ஐஷு. நீ நல்லா படிக்கணும்னு, நான் நல்லா இருக்கணும்னு நமக்காக உங்கள் அண்ணன் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு, கூட ஒரு ஆளை சேர்த்துக்கிட்டா 500 ரூபாய் சம்பளம் கொடுக்கணும்னு அவன் ஒருத்தனே கஷ்டப்பட்டுட்டு இருக்கான். ஒரு கேன் போட்டால் எவ்வளோ கிடைக்கும்னு நினைக்கிறேன்? 5 ரூபா. நீ கேட்ட 2000 ரூபாய்க்கு என் பையன் எத்தனை வீடு ஏறி இறங்கணும் தெரியுமா?
அவ படிப்புக்காக நான் எவ்வளோ வேணால் செலவு பண்ணுவேன்.
இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணுமா? கீழே ஆரோ மார்க் கட்டுற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி ஃபுல்லாக பாருங்கள்.